குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ஐயா சிவமணி அவர்களினுடைய மந்திரமயில் அப்படிங்கிற சிறார் இலக்கிய நூலிலிருந்து நாம் கண்ணாடி வணிகனும் புலியும் அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ளே போகலாம். கண்ணன் சிறை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பரமன்னு ஒரு கண்ணாடி வணிகன் இருக்கிறான். அதாவது கண்ணாடி வியாபாரி, கண்ணாடியை வியாபாரம் பண்ணக்கூடியவன். அந்த கண்ணாடி வியாபாரி வந்துட்டு கொஞ்ச நாள் கண்ணாடி வியாபாரம் பண்ணி பிழைச்சிட்டு இருக்கிறான். அவன் குடும்பத்துக்கும் அதை வச்சு தான் சோறு போட்டுருக்கிறான். அந்த கண்ணன் சிறை, அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமம், இந்த இடத்துல எல்லாம் பஞ்சம் வர ஆரம்பிக்குது. இந்த பஞ்சம் மெல்ல மெல்லமாக அதிகமாகி கொடுமையான பஞ்சமாயிருது. மழையே பெய்யலை, யாருக்கும் உணவு கிடைக்கல, யாருக்கும் வேலையே இல்லை. இதனால அந்த கண்ணாடி வணிகனும் பாதிக்கப்படுறான். யாருமே இப்போவெல்லாம் கண்ணாடியே வாங்குறதில்ல. அதனால அவனுக்கு பணமும் கிடைக்கிறது இல்லை, சாப்பாடும் கிடைக்கிறது இல்லை. இப்போ இதே யோசனையில ரொம்ப நாளாக இவனும் இருக்கிறான். சரின்ட்டு ஒரு நாள் என்ன பண்ணிடுறான், ஏழிமலை அப்படின்னு ஒரு ஊருக்கு கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு வியாபாரம் பண்றதுக்கு போகிறான். அது ஒரு காட்டு பகுதி. அங்கே போயிட்டு திரிஞ்சிட்டு கண்ணாடியெல்லாம் விற்கலான்னு பார்த்துட்டு போகிறான். யாருமே ஆனால் கண்ணாடி வாங்கலை. அப்படியே ஒரு வருத்தத்தோடு அவன் திரும்பி வந்துட்டு இருக்கான். திரும்பி வந்துட்டு இருக்கும் பொழுது வர்ற வழியில ஒரு புலி அவனை காட்டுக்குள்ளே பார்த்துருச்சு. பார்த்த உடனே ஹா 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 அப்படின்னு சிரிக்குது. சிரிச்சுட்டே, நான் உன்னை இப்போ பிடிக்க போகிறேன், திங்க போகிறேன், எனக்கு எப்படியோ ஒரு உணவு கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த கண்ணாடி வணிகர்கிட்ட புலி சொல்லுது. இவன் நம்ம பரமனுக்கு பயமாயிருச்சு, ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் அவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, புலிக்கிட்ட, நான் ஒரு புலி பிடிக்கிறவன், என்கிட்ட ஏற்கனவே 9 புலி இருக்குது, உன்னையும் பிடிச்சா எனக்கு 10வது புலி ஆயிடுச்சு, நான் உன்னை வச்சு வியாபாரம் பண்ணி நான் பொழைச்சிக்க போகிறேன் அப்படின்னு புலிக்கு பயம் காட்டுறான். நீ சொல்கிறதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு புலி இவனை பார்த்து சொல்லுது. யாரை பார்த்து? பரமனை பார்த்து சொல்லுது. உடனே பரமனும் சுதாரிச்சுக்கிட்டு, நீ நம்பலைன்னா என் கையில் பெரிய மூட்டை இருக்கு பார்த்தியா, இதில் நான் வந்துட்டு 9 புளியை பிடிச்சி வச்சிருக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு கேட்குறான். அந்த புலியும் சரி அப்படின்னு சொல்லுது. இவன் கண்ணாடி எடுத்து ஒவ்வொரு கல் மேலே வைக்கிறான். வச்சுட்டு, நீ ஒவ்வொரு கண்ணாடியிலையும் பாரு, புலி உள்ள நான் அடைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே புலியும் ஒவ்வொரு கண்ணாடியாக போய் பார்க்குது. 9 கண்ணாடியும் புலி, அந்த புலியே தான் தெரிஞ்சிருக்கு, புலி தெரிஞ்சிருக்கு. உடனே புலியும் பயந்துக்கிட்டு, ஆமாமா இவன் புலி பிடிக்கிறவன் நாட்டு தான் இருக்குது அப்படின்னு பயந்துட்டு, என்னை விட்டுரு, என்னை பிடிச்சிட்டு போயிடாத, நீ வா என் குகைக்கு வா, அங்கே நான் வந்துட்டு திருடனுங்க வந்துட்டு என்னை பார்த்து பயந்துட்டு போனதுமே போட்டு போன தங்க நகையெல்லாம் வச்சுருக்கேன், அதையெல்லாம் நீ எடுத்துகிட்டு போயிரு, என்னை மட்டும் ஒன்றும் பண்ணிடாத விட்டுரு அப்படின்னு கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போய் அந்த பொற்காசுகள் தங்கம் எல்லாத்தையும் கொடுத்து என்னை ஒன்றுமே பண்ணிடாத அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிருது புலி. இப்போ வந்துட்டு பரமனும் மகிழ்ச்சியாக வந்துடுறான். அவனோட சொந்த ஊருக்கே அவனும் கண்ணன் சிறைக்கே வந்துடுறான். வந்துட்டு அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறான். இது போல் நீங்களும் உங்களோட கதைகளை நம்ம Athisya TV யில் பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களோட கதைகளை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.